Welcome to Kanish Karni TV. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வெள்ளரிக்காயின் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அது ஷேர் என்ற பட்டனையும் கிளிக் செய்து ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். வெள்ளரிக்காய் இந்த கோடை காலத்துல அனைவரும் சாப்பிட்டு உடல் உஷ்ணத்தை குறைத்துக் கொள்ளலாம். வெள்ளரிக்காயில் பலவிதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. வெள்ளரிக்காயில் நீர் அதிகமாகவும் கலோரி குறைவாகவும் இருப்பதால் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு இது சரியான உணவாக அமையும். தினமும் வெள்ளரிக்காயை உட்கொண்டால் தீவிரமான மலச்சிக்கலை நீக்கும். வெள்ளரிக்காயில் இன்சுலின் சுரப்பதற்கு கணையத்தில் உள்ள அணுக்களுக்கு தேவையான ஹார்மோன் ஒன்று வெள்ளரிக்காயில் உள்ளது. வெள்ளரிக்காயில் நீர் அதிகமாகவும் கலோரி குறைவாகவும் இருப்பதால் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்களுக்கு இது சரியான உணவாகும். வெள்ளரிக்காயில் உள்ள ஸ்டெரோல் என்ற பொருள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறையச் செய்யும். மேலும் அதிலுள்ள நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் இரத்த கொதிப்பை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும். வெள்ளரிக்காய் சாறு ஈறுகளில் இருக்கும் நோய்களை குணப்படுத்தும். மேலும் வாயில் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும் பாக்டீரியாவை அழித்துவிடும். சிலிக்கா என்ற அற்புதமான கனிமம் வெள்ளரிக்காயில் உள்ளதால் அவை நகங்கள் மற்றும் முடியை பளபளப்பாகவும் திடமாகவும் வைத்திருக்கும். மேலும் அதிலுள்ள சல்பரும் சிலிக்காவும் முடியின் வளர்ச்சிக்கு தூண்டுகோலாக இருக்கும். மேலும் தசை இணைப்புகளை திடமாக்கி மூட்டு ஆரோக்கியத்துக்கு துணையாக நிற்கும். வெள்ளரிக்காயை கேரட் ஜூஸுடன் சேர்த்து பருகும்போது உடலில் யூரிக் அமிலத்தின் அளவு குறைவதால் கீழ்வாதத்திற்கும் நிவாரணம் கிடைக்கும். உடலில் உள்ள யூரிக் அமிலத்தின் அளவை குறைக்க வெள்ளரிக்காய் உதவும். அவை சிறுநீரகத்தை ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். வெள்ளரியில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்து காணப்படுவதால் நமது ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இந்த சாறுகள் தீங்கு விளைவிக்கும் பிரீ ரேடிக்கல்களை அகற்றுவதன் மூலம் நமது செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவும். அவை செல்களுக்குள் எதிர்வினை ஆக்சிஜன் இனங்கள் ஒழுங்குபடுத்துவதை மூலம் ஒரு சீரான செல்லூர் சூழலை உருவாக்கிக்கலாம். வெள்ளரிக்காயை நமது உணவில் சேர்த்து கொண்டால் அவற்றின் ஆக்சிஜனேற்ற பண்புகளின் இயற்கையான நன்மைகளை அனுபவிக்கலாம். வெள்ளரிக்காயில் 91% நீர் உள்ளது. வெள்ளரிக்காயை சாப்பிடுவதால் உடலுக்கு தேவையான தினசரி நீரின் அளவு அதிகரிக்கிறது. இது நம்மை நீரோட்டமாக வைத்திருக்கும் இது உதவியாக இருக்கும். குறிப்பாக கோடை காலத்தில் நாம் எளிதில் நீரிழப்புக்கு உள்ளாகும் போது வெள்ளரிக்காய் குளிர்ச்சியாகவும் செயல்படும். இது கோடை வெப்பத்திலிருந்து நம்மை காக்கும். வெள்ளரிக்காயில் பொட்டாசியம், மக்னீசியம் மற்றும் உணவு நார்ச்சத்து ஆகியவற்றின் நல்ல மூலமாகும். இந்த ஊட்டச்சத்துக்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். இதனால் இதய நோய்கள் ஏற்படும் அபாயம் குறையும். உயர் இரத்த அழுத்தம் உள்ள வயதானவர்களுக்கு வெள்ளரிக்காய் சாற்றை வழக்கமாக உட்கொள்வது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவியாக இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். வெள்ளரிக்காய் நீரேற்றம் செய்யும் சிற்றுண்டியை விட அதிகம் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அவர்கள் பார்வையில் மறைந்திருக்கும் ஒரு ஊட்டச்சத்து சக்தி ஒரு கப் மூலம் உங்கள் தினசரி பொட்டாசியத்தில் 4%, தினசரி நார்ச்சத்தை 3% மற்றும் தினசரி வைட்டமின் சி உட்கொள்வதில் 4% கிடைக்கும். அவை vitamin K, magnesium, potassium, manganese மற்றும் பிற முக்கிய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கின்றன. அவை நமது உணவில் சிறந்த கூடுதலாக உள்ள ஊட்டச்சத்தாகும். வெள்ளரிக்காய் நம் வயிற்றுக்கு குளிர்ச்சி அளிக்கிறது. வெள்ளைக்காயில் உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து நமது செரிமான தன்மையை அதிகரிக்கிறது. வெள்ளரிக்காயில் உள்ள நீர்ச்சத்து நமது மலத்தை மென்மையாக்குகிறது, மலச்சிக்கலை போக்குகிறது. வெள்ளரிக்காயில் இருக்கும் சர்க்கரை அளவை குறைக்கும் என்று அறியப்படுகிறது. இதனால் நீரிழிவு நோய் உள்ளவர்கள் இதை வெள்ளரிக்காயை சாப்பிடலாம். எலும்பின் ஆரோக்கியத்திற்கு வெள்ளரிக்காய் ஒரு சிறந்த உணவாகும். அந்த மொறுமொறுப்பான துண்டுகளுக்குள் வைட்டமின் கே ஒரு ரகசிய ஆயுதம் உள்ளது. வைட்டமின் கே, வைட்டமின் டி உடன் இணைந்து எலும்பு அடர்த்தியை அதிகரிக்கும், எலும்பு முறிவு விகிதங்களை குறைக்கவும் இது உதவுகிறது. 100 கிராம் வெள்ளரிக்காயில் 15 கலோரிகள் மட்டுமே, 96% தண்ணீர் இருப்பதால் வெள்ளரிக்காயில் கலோரிகள் குறைவாக உள்ளன. எடை இழப்புக்கு வெள்ளரிக்காய் நன்மை பயக்கும். தண்ணீர் மற்றும் குறைந்த கலோரிகள் இதில் உள்ளது. வெள்ளரிக்காய் சருமத்திற்கு ஏராளமான நன்மைகள் உள்ளன. ஏனெனில் அவை சிறந்த அழகை மேம்படுத்துகின்றன. அவை தோலில் அற்புதமான விளைவுகளை காட்டுகின்றன. வெள்ளரிக்காய் சாற்றை பயன்படுத்துவதால் சருமம் மென்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். வெள்ளரியின் அழற்சி எதிர்ப்பு விளைவுகள் இயற்கையாகவே நம் சருமத்தை ஒளிரச் செய்து தோல் இது சுருக்கங்கள் மற்றும் நேர்த்தியான கோடுகளை விழுவதையும் தடுக்கிறது. வெள்ளரிக்காய் கண்களுக்கு நன்மை பயக்கும். ஏனெனில் வெள்ளரிக்காய் துண்டுகளை கண்களின் மீது சுமார் 10 நிமிடங்கள் வைப்பது நம் கண்களை தளர்த்துகிறது மற்றும் கண்களை சுற்றியுள்ள வீக்கத்தை குறைக்கிறது. வெள்ளரிக்காயில் உள்ள நார்ச்சத்து பெருங்குடல் புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. முடிக்கு பல வழிகளில் வெள்ளரி நன்மைகள் செய்கின்றன. இது முடி மற்றும் நகை பராமரிப்புக்கு சிறந்தது. அவை நகங்களை வலுப்படுத்தவும் அவை உடைய இது பயன்படுகிறது. வெள்ளரிக்காயில் உள்ள பைட்டோ கெமிக்கல் வாய் துர்நாற்றத்தை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை அழிக்கிறது. வெள்ளரிக்காய் ஆண்களுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகின்றன. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தவை. அவை பிரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராட உதவுகின்றன. செல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. அதிக நீர் உள்ளடக்கம் நீரேற்றத்திற்கு பங்களிக்கிறது. ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையை வாழ்வை அதிகரிக்கிறது. கூடுதலாக வெள்ளரிக்காயில் கலோரிகள் குறைவாக இருப்பதால் அவை எடை மேலாண்மைக்கு சிறந்த தேர்வாக அமைகிறது. சமச்சீரான உணவில் வெள்ளரிக்காயை சேர்த்துக் கொள்வது ஆண்களின் ஆரோக்கியத்திற்கு உயிர் சக்தியாக கர்ப்ப காலத்தில் வெள்ளரிக்காயை மதிப்புமிக்க நன்மை வழங்குகின்றன. வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த அவை கரு வளர்ச்சிக்கு உதவுவதோடு எதிர்பார்க்கும் தாய்மார்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுகின்றன. அதிக நீர் உள்ளடக்கம் நீரிழப்பு தடுக்குகிறது. அதிக நேரத்தில் குறைந்த கலோரி எண்ணிக்கை எடையை மேன்மைக்கு உதவுகிறது. கூடுதலாக வெள்ளரிக்காய் வீக்கம் மற்றும் மலச்சிக்கல் போன்ற பொதுவான கர்ப்பகால அசௌகரியங்களை தணிக்கும். இது கர்ப்பிணி பெண்களுக்கு சத்தான மற்றும் புத்துணர்ச்சியூட்டும். வெள்ளரிக்காய் அவற்றின் ஈரப்பதமூட்டும் பண்புகள் மற்றும் அதிக ஊட்டச்சத்து உள்ளடக்கம் காரணமாக கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும். அதிக நீர் நச்சுகளை வெளியேற்றவும் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் பீட்டா கரோட்டின் மற்றும் பிளவனாய்டுகள் போன்ற ஆக்சினேட்டுகள் உள்ளன. அவை வீக்கத்தை குறைக்கவும் கல்லீரலில் இயற்கையான நச்சுத்தன்மை செயல்பாடுகளை ஆதரிக்கவும் பங்களிக்கிறது. நன்கு சீரான உணவில் வெள்ளரிக்காயை சேர்ப்பது புத்துணர்ச்சியூட்டும் மற்றும் கல்லீரலுக்கு உகந்த தேர்வாகவும் இருக்கும். நீரிழிவு நோய்க்கு உகந்தது வெள்ளரிக்காய். நீர்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இழப்பை தடுக்க வெள்ளரிக்காயை உரிக்காமல் சாப்பிடுவது சிறந்தது. பச்சை வெள்ளரிக்காய்களை சாலட்டு செய்து சாப்பிடுவது உடம்புக்கு நல்லது. வெள்ளரிக்காய் சாப்பிடுவது சிலருக்கு வயிற்று உப்பிசம் மற்றும் வாயு போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் வெள்ளரிக்காய் அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அது அவர்களின் உடலில் நீர்ச்சத்து மற்றும் பொட்டாசியத்தை அதிகரிக்கும். இது அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இரத்தத்தை மெலிக்கும் நிலையில் உள்ளவர்கள் வெள்ளரிக்காய் அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. ஏனெனில் அவற்றில் உள்ள வைட்டமின் கே இரத்தம் உறைவதை மேலும் கடினமாக்கும். வெள்ளரிக்காய்க்கு ஒவ்வாமை உள்ளவர்கள் படைநோய், வீக்கம் மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் போன்ற அறிகுறிகளை காட்டலாம். வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகளை நம்ம பலவற்றை பார்த்தோம். உணவில் வெள்ளரிக்காய் சேர்க்க பல நன்மைகளை நாம் அடையலாம். நமது உணவில் வெள்ளரிக்காயை சேர்க்க தொடங்குவதற்கு சாலட்டுகள் சிறந்த வழி. வெஜிடபிள் ஸ்டைலைசரை பயன்படுத்தி நீங்களே சில மிக மெல்லிய வெள்ளரி துண்டுகளை உருவாக்கி மற்ற காய்களை சுற்றி அல்லது மக்கள் உங்கள் விருப்பப்படி நிரப்பி ஆரோக்கியமான சிறிய உணவுகளை உருவாக்கலாம். ஊறுகாய் வெள்ளரிக்காய் வட அமெரிக்கா போன்ற இடங்களில் பெரும்பாலும் வெந்தய ஊறுகாய் என்று அழைக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் இதே போன்ற தயாரிப்புகள் செய்யப்படுகின்றன. ஜப்பானில் கியூரி ஜூக் எனப்படும் ஊறுகாய் தயாரிப்பதானது வெள்ளரிக்காய் கலவையில் சேர்க்க அழைக்கப்படுகிறது. இதை வீட்டிலே செய்ய முயற்சி செய்யலாம். எளிமையான புதிய பதிப்பிற்கு உங்கள் உப்பு, தண்ணீர், வினிகர், சர்க்கரை மற்றும் சில புதிய வெள்ளரிக்காய் தேவை. இது போன்ற மிக நம் உடலுக்கு நன்மை செய்யும் வெள்ளரிக்காயை அனைவரும் உண்ணலாம். வெள்ளரிக்காயை இந்த கோடை காலத்தில் சாப்பிட்டு பலனடையுங்கள். நன்றி. நமது சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்க நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.